ஒரு பத்தாண்டு காலம் நடைபெற்ற ஆட்சியிலே தென்னகம் புறக்கணிக்கப்பட்டிருந்தது. திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றவுடனேயே தமிழ்நாட்டு முதலமைச்சர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற இந்த தென்னக பகுதிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று நெடுஞ்சாலைத்துறைக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி தந்தார்கள். அந்த வகையில் தான் திருநெல்வேலியில் இன்றைக்கு புறவழிச்சாலை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருச்சியில் காவேரி மேம்பாலம் ஒன்று கூடுதலாக கட்டப்படுகிறது. தமிழ் வளர்த்த அந்த மாமதுரையில் முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் நூறாண்டு கால கோரிக்கை. இந்த அப்பல்லோ மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாலத்தை கட்டுவதும், அமெரிக்கன் கல்லூரிக்கு ஒட்டி இருக்கிற நம்முடைய தெய்வ திருமகன் தேவர சிலைக்கும் பக்கத்தில் இருக்கிற இந்த பாலத்தை கட்ட வேண்டும் என்று நூறாண்டு கால கோரிக்கை. அந்த கோரிக்கை எனவே அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு பாலத்திற்கும் அப்பல்லோ மருத்துவமனை சந்திப்பில் இருக்கிற பாலத்திற்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாயும், இந்த கோரிப்பாளையம் பாலத்திற்கு நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாயும் பணம் ஒதுக்கி தந்தார்கள். முதலமைச்சருடைய திருக்கரத்தாலே இந்த அடிகோல் விழா இங்கே நடைபெற்றது. நான் இது இப்போ ஒன்பதாவது முறை நான் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறேன் இந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு. அதே நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மாதா மாதம் ஒரு முறை அவரும் தொடர்ந்து இதை ஆய்வு மேற்கொள்கிறார்கள். பதினைஞ்சு தினத்துக்கு ஒரு முறை எங்களுடைய நெடுஞ்சாலைத்துடைய தலைமை பொறியாளர் அவர்கள் பதினைஞ்சு தினத்துக்கு ஒரு முறை இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது அப்போலோ மருத்துவமனைக்கு பக்கத்திலே அமைந்திருக்கிற அந்த பாலம் இருபத்தி ஓரு மாத காலம் அந்த பாலத்தினுடைய ஒப்பந்த காலங்கள். அந்த பாலத்தினுடைய நீளம் என்று எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் நீளம் உள்ள பாலம். அது நான்கு வழித்தடம் கொண்ட பாலம். அந்த பாலம் அந்த பாலத்துக்கு ரெண்டு பக்கத்துலேயும் சர்வீஸ் ரோடு ரெண்டும் போடப்படுகிறது. மையப்பகுதியில் ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் என்ற அடிப்படையில் அந்த பணிகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒப்பந்ததாரை அழைத்து எங்களுடைய கண்காணிப்பு பொறியாளர்கள்லாம் அழைத்து இப்போ காலையில் பேசிய அளவில் ஒன்றாம் தேதிக்கு மேல் பாலம் எப்பொழுதும் திறக்கலாம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் முதலமைச்சரிடத்தில் தொடர்பு கொண்ட அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி அந்த இந்த பாலத்தை அப்போலோ மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாலத்தை திறந்து வைப்பதற்கு இசைவு தந்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த இசைவு தந்திருக்கிற காரணத்தினால் இன்னும் தொண்ணூற்றி ஏழு சதவீத பாலப்பணிகள் முடிந்துவிட்டது. இன்னும் மூன்று சதவீத பாலப்பணிகள், அதாவது குறிப்பாக வந்து வண்ணம் பூசுவது, அதாவது பெயிண்ட் அடிக்கிறது, ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, விளக்குகள் அமைப்பது, இது போன்ற பணிகள் என்பது மூன்று சதவீத பணிகள். அது வந்து ஒன்றாம் தேதிக்குள் அந்த பணிகள் முடிஞ்சிடும். ஏழாம் தேதி தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் எந்த பாலத்துக்கு அவர் அடிகோல்னாரோ அவருடைய திருக்கரத்தால் ஏழாம் தேதி அந்த பாலம் திறந்து வைக்கப்படும். கோரிப்பாளையம் பாலத்தை பொறுத்தளவுக்கு இது நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் பாலம். இதே பாலம் இந்த தேதியிலனா கூட நாங்கள் திறந்து வச்சிருப்போம். இடையில வந்து அமெரிக்கன் கல்லூரியை சார்ந்த நிர்வாகம் நீதிமன்றத்துக்கு போய்விட்டார்கள். நில எடுப்புக்கு நாங்கள் பணம் கொடுக்கிறோம் என்று சொல்லி கூட அவங்க நீதிமன்றத்துக்கு போய்விட்டார்கள். இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் இதில் கொஞ்சம் நீதிமன்றம் வரைக்கும் இருந்தது. அதனால் ஒரு ஆறு மாதம் காலதாமதமாகிவிட்டது. ஆனால் ஆறு மாதம் காலதாமதம் ஆகினாலும் சரி, ஒப்பந்ததாரர் அழைத்து அப்பப்பொழுது நாங்கள் அவங்களுக்கு கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் அவர்களும் வேகமாக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களையும் கூப்பிட்டு நான் பேசினேன், இந்த பாலத்துக்கு நாம் தேதி வைக்கணும், எப்போ முடிச்சு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் பொங்கலுக்கு முன்னால் நாங்கள் இதை முடிச்சு கொடுத்துட்றோம், பொங்கலுக்கு முன்னால் இந்த பாலத்தை முடித்து கொடுத்து விடுகிறோம் என்று ஒப்பந்ததாரர் ஒரு ஒப்புதல் தந்திருக்கிறார்கள். எனவே இந்த பாலம் முடிந்த பின்பு மீண்டும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு இந்த பாலத்தையும் முதலமைச்சர் அவர்கள் இங்கே மதுரைக்கு வந்து நேரடியாகத்தான் இதையும் திறந்து வைப்பார். அதனால் அந்த பணிகளை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்துல வார வாரம் இந்த கோரி பாலத்தை பொறுத்தளவுக்கு வார வாரம் நீங்கள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அதே போன்று எங்களுடைய தலைமை பொறியாளர் சத்யபிரகாஷ் அவரிடத்தில் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் வந்து வார வாரம் வந்து இந்த பாலப்பணிகளை முன்னெடுத்து செல்வதற்கு வேண்டிய உதவிகள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் கோரிப்பாளையம் பாலத்தை பொறுத்தளவுக்கு ஒப்பந்ததாரர் இடத்துல ஒப்புதல் கொடுத்த அடிப்படையில் பொங்கலுக்கு முன்னால் முடித்து விடு என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு பின்னால் முதலமைச்சருடைய இசைவை பெற்று கோரிப்பாளையம் பாலமும் திறக்கப்படும்.
சார், இப்ப கட்டப்பட்டு வரக்கூடிய பெரும்பாலான பாலங்கள்ல வந்து விபத்து அளவுக்கு அதிகமாக நடக்குது சார். முறையான திட்டமிடுதல் இல்லை, வளைவு அந்த ஏறக்கூடிய இடங்கள்ல திட்டமிடுதல் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு.
அது பழைய அந்த பத்தாண்டு காலத்தில் நடந்த பணிகள் அப்படி தான் இருந்ததுன்னு சொல்லி நான் பத்திரிகைலாம் படிச்சிருக்கிறேன். இப்போல்லாம் வந்து உங்களை பார்த்தா ரோட் சேஃப்டி, ரெண்டாவது பால பாதுகாப்பு என்று ஒரு தனி ஒரு விங்கே நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்தற்பாடு அறிவிப்பு செய்து பால பாதுகாப்பு அப்படின்ற அடிப்படையில் இப்போ அவங்க வந்து கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் கொடுத்தா தான் முதலமைச்சர் திறக்க வருவார். அப்படி ஒரு விங்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த விபத்தை குறைப்பதற்காக பாலங்கள் தரமாக கட்டப்பட்டிருக்கிறதா, தரத்தோடு கட்டப்பட்டிருக்கிறதா, குவாலிட்டி கண்ட்ரோல் இவைகள்லாம் முறையாக இருக்குதான்னு பார்த்துட்டு அவங்க சர்டிஃபிகேட் கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் பாலத்தை நாங்கள் இப்போ திறக்கிறோம். இப்போ கூட சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூரில் ஒரு நீண்ட நெடிய பாலம், அதாவது பத்து புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் உள்ள ஒரு பாலத்தை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அதை போகிற போது கூட முதலமைச்சர் கேட்டார், ஏற்கனவே வந்து கோயம்புத்தூரில் சில பாலங்கள்லாம் நம்ம எதிர்கட்சியாக இருக்கும்போது விபத்துகள்லாம் இருந்தால் படிச்சோமே, இந்த பாலனார் இது எல்லாம் முழு சேஃப்டியோடு நம்ம செய்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்ன காரணம்னா, மேலே போகிற இது பார்த்தீங்கன்னாக்கா மலையிலே பயன்படுத்துகிறது. அதாவது ஒரு வளைவு இருக்குன்னு சொன்னால் மலையில் என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அமெரிக்கன் டெக்னாலஜி. இப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனே அமெரிக்கன் டெக்னாலஜியை நான் பயன்படுத்துகிறேன். என்னென்னு கேட்டேன்னா அந்த ரோலர் கிராஷ் பேருங்கிற ஒரு சிஸ்டம். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நகரப்பகுதியில் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சட்டங்கள் தான் போடப்பட்டிருக்கோம். இப்போ அப்படி கிடையாது. இரும்பு சட்டங்களை பொறுத்து அதே நேரத்தில் ரோலர் என்ற ஒரு பிளாஸ்டிக் தன்மை உள்ளது. அது அது கிட்டத்தட்ட இருபது டன்னு போய் அடித்தாலும் உனது பிச்சுக்காது. அப்போ அது என்ன கேட்டிங்கன்னா, அது மேலே மோதனம்னாக்கா அது மறுபடியும் ரோட்டில் தான் கொண்டாந்து விடும் மொழியை வெளியே தூக்கி போடாது. அதை வந்து என்ன பண்ணிக்கிறேன், நான் இப்போ அந்த கோயம்புத்தூர் பாலத்தில் அதை நான் பயன்படுத்தியிருக்கிறேன். முதலமைச்சர்கிட்ட கூட வண்டி வண்டி நிறுத்தி சொன்னோம், நம்ம இது நியூ டெக்னாலஜியில் பயன்படுத்தியிருக்கிறோம். அது போன்று ஏன்னா பாலங்கள் நீங்கள் சொல்கிற விபத்து என்பது பாலங்கள் வளைகிற போது ஏற்படுறது தான் அந்த விபத்து என்பது. எங்கேயாவது பாலம் வளையுதுன்னாக்கா அந்த இடத்துல தான் அந்த விபத்து ஏற்படுது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ரோடு கண்டிஷன்றது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அம்பாசிட்டில் எண்பது கிலோமீட்டர் போன மாதிரி போகிறதில்ல நம்ம சகோதரர்கள்லாம். ஒரு எக்ஸலண்ட்டாக ஒரு மெரி மெரிச்சு போடுறாங்க, என்ன மீட்டர் போகுதுன்னு தெரியாத அளவுக்கு. பாலத்தில் இப்படி வேகமாக போகிறோமோ இப்படி விபத்துகள் ஏற்படுவதை அறிந்து இப்போ நான் நான் சொன்ன இந்த நியூ டெக்னாலஜி நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதனால் வந்து பாதுகாப்பான பாலம் தான் கட்டி கொண்டிருக்கிறோம்.
சார் இப்போ சார்
இப்ப தெற்கு வாசல் பாலம் என்ன ஸ்டேட்ல சார் இருக்கு? ஏர்போர்ட் அது தெற்கு வாசல் ஏர்போர்ட்டுக்கு போகக்கூடிய அந்த பாலம்.
இல்லை, அதில் இப்போ டிபிஆர் வந்து தயார் பண்ணிருக்கிறாங்க. ஏற்கனவே சட்டமன்றத்தில் கூட நம்முடைய கோ தளபதி அவர்கள் தொடர்ந்து இரண்டு முறை அந்த கேள்வியை கூட சட்டமன்றத்தில் வைத்தார்கள். அப்பயே நாங்கள் சொன்னோம், இப்போ வந்து அதுக்கு திட்டம் வந்து ஃபீசிபிலிட்டிலாம் இருக்குதா என்ற அடிப்படையில் இப்பொழுது ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம். அந்த ஃபீசிபிலிட்டி வந்துட்டாக்கா அதுக்கு பின்னால் அதுக்கு திட்ட மதிப்பெல்லாம் தயார் செய்து முதலமைச்சருடைய அனுமதி பெற்று அந்த திட்டத்துக்கு போவோம். முதல்ல இது ரெண்டை முடிக்கிறோம், அப்புறம் போகிறோம் மதுரைக்கு.
இந்த பீசிபிலிட்டி பத்தி எதுவும் ஒன்றும் முடிவு பண்ணல சார்.
சார் இப்போ
இல்லை இல்லை என்ன அதுக்குன்னு ஒரு எப்பயுமே ஒன்று வச்சுங்க, ஃபீசிபிலிட்டின்னு ஒன்று, அப்புறம் ஃபீசிபிலிட்டி வந்த ஒரு பாடு, அப்புறம் அப்புறம் டிபிஆர் போடுவோம். அதனால் ஃபீசிபிலிட்டியும் பார்க்க வேண்டியதாகுது, டிபிஆரும் பார்க்க வேண்டியதாகுது. அந்த கட்டங்கள் முடிஞ்ச உடனே தான் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு நிதிகளை நான் கேட்க முடியும், அந்த பாலத்தை அடுத்தாக நான் ஆரம்பிக்க முடியும். இது ரெண்டுத்தையும் ஆரம்பித்தா தெரியும். நீங்களே மதுரை மண்ணை சார்ந்தவங்க, நீங்கள் நம்முடைய சகோதரர்களாம், நீங்கள் நான் இந்த மண்ணை சார்ந்த உங்களுக்கே தெரியும் இந்த பாலத்தினுடைய பெருமை. ஏன்னா என்னோட ஏன்னா நான் திருவண்ணாமலைக்காரன், என்னோட உங்களுக்கு தான் அந்த பெருமை தெரியும். இந்த பாலம் அமைதன் மூலமாக இந்த நம்ம கோரிப்பாளையம் ஜங்ஷன் மணிக்கணக்காயிலும் நின்று கிடந்தோம் நாம, அதை அப்புறம் தான் அந்த பாலத்தை கட்டுறோம்.
சார் இப்போ சார் காந்தி மியூசியத்திலிருந்து தபால் தபால் நிலையத்துக்கு வராந்தா என்ன மாதிரி ஐடியா வச்சிருக்கிறோம் சார்? பாலம் இறங்குது அந்த இடத்துல.
இங்கே
காந்தி மியூசியத்திலிருந்து தபால் நிலையம் போறாந்தா என்ன மாதிரி பிளான் பண்றோம்?
இல்லை இல்லை அதுக்கு ரோட் சேஃப்டின்னு சொல்லி எங்ககிட்ட இன்னொரு விங் இருக்குது. நான் அவங்கக்கிட்ட இதெல்லாம் வந்த உடனே நாங்கள் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கனாக்கா, திறந்த உடனே திறந்த உடனே எங்கேயாவது எங்கேயாவது டிராபிக் ஜாம் ஆகுதா, விபத்து வருதா, அந்த விபத்து இருக்கிற இடத்துல சுரங்கப்பாதை அமைக்கலாமா, இல்லைன்னா மேலே வந்து நம்ம வந்து மேல் பாலம் கட்டலாமா அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணுவோம். அதனால் பாலத்தை மேலே திறப்போம். எங்கெங்கெல்லாம் வந்து வந்து கிராஸ் பண்ணுறாங்க, எந்த நேரத்தெல்லாம் விபத்து ஏற்படும் சூழ்நிலை இருக்குது என்பதை அறிந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம அதை போகணும்.
சார், இந்த
எப்பொழுது
சார் இந்த எஸ்ஐ
உறுதிப்படுத்தப்படாத உறுதிப்படுத்தப்படாத குற்றச்சாட்டுகள் நிறைய வருது. எல்லா துறையிலும் வந்து கமிஷன் ரீதியில தான் செயல்படுது. பால கட்டுமான பணிகளா இருக்கட்டும், தொழில் தொடங்கக்கூடியவங்களாம் போறதுக்கான முப்பத்தஞ்சு சதவீதம் கமிஷன் தான் கேட்கறாங்க. அது எந்த விதத்துல சார் உண்மை?
அது வந்து நீங்களே சொல்லிட்டீங்க, உறுதிப்படாத செய்தின்னு சொல்லிட்டீங்க. உறுதிப்படாத செய்திக்கு போய் அமைச்சராக நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? என்கிட்ட வந்து இன்னார் இப்படின்னு கேட்டாக்கா அது சம்மந்தப்பட்ட நான் துறை சார்ந்த நடவடிக்கை நான் கட்டாயம் எடுப்பேன். எந்த அதிகாரியாக இருந்தாலும் அதை பற்றி நான் நான் கவலைப்பட மாட்டேன். நான் பல பேர் அது மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். நான் பொறுப்பேற்ற பின்பு என் துறையை சார்ந்தவர்களுக்கு செவன்டீன் பி கொடுத்து பல பேரை வந்து நான் வந்து தற்காலிக பணி நீக்கம் பல பேரை நான் செஞ்சுருக்கிறேன். ஒருத்தர் ரெண்டு நாள் நான் சொல்ல முடியாது. பல இடங்களில் வந்து நான் தற்காலிக பணியெல்லாம் நான் செஞ்சுருக்கிறேன். செவன்டீன் பி பல பேருக்கு கொடுத்து அவங்க உண்மையாக நிரபராதின்னா மீண்டும் வந்து எங்களுடைய தலைமை பொறியாளர் லெவலில் இல்லை கண்காணிப்பு பொறியாளர் லெவலில் தனிநபர் குழு ஒன்று அமைத்து அவங்க மூலம் விசாரணை மேற்கொண்டு உண்மையான அப்பாவி என்ன சொன்னால் ரிலீஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன் அப்புறம் செவன்டீன் பியில் இருக்கிற அந்த விதிகளை உட்பட்டு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அத்தனை நடவடிக்கை இந்த துறையில் நாங்கள் எடுத்திருக்கிறோம். உறுதிப்படாத செய்தியை சொல்வதில் நான் யாரையும் எடுக்க முடியாது. உறுதிப்படுகிற செய்திகளை எதை சொன்னாலும் இந்த துறையை பொறுத்தளவுக்கு கட்டாயம் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம்.
Sir sir S I R sir S I R விவகாரத்துல திமுகவுடைய வழக்கை வந்து பணிகளை தொடங்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது திமுக பின்னடைவு அப்படின்லாம் எதிர்கட்சிகள் பேசுறாங்க. குறிப்பா முதலமைச்சரோட தொகுதியிலே இருபதாயிரம் கள்ள ஓட்டுகளை சேர்த்திருக்கிறாங்க, கள்ள ஓட்டுகள் நீக்காம இருக்கிறக்காக தான் எதிர்க்கிறாங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா ஜனநாயக ரீதியாக உருவாக்கப்பட்டிருக்கிற அரசியல் கட்சிகள் இந்தியாவில், தமிழ்நாட்டில் சொல்ல, இந்தியாவிலேயே எல்லா கட்சியும் இந்த எஸ்ஐஆர் என்பதை ஒரு ஒரு மாநிலத்திற்கு தேவைகள் இருந்து மக்களுடைய உணர்வு அறிந்து எதிர்த்து தான் அங்கே வழக்கு போட்டிருக்கிறாங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து தெளிவாக சொல்லிட்டார் முதலமைச்சர், எஸ்ஐஆர் என்பதற்கு நான் எதிரிகள் அல்ல. அவர் கரெக்டாக சொல்றார், எஸ்ஐஆர் என்பதற்கு எதிரிகள் அல்ல. ஏன்னா எட்டு மாதிரி ஏற்கனவே அது மாதிரி வாக்காளர் சீர்திருத்தம் நடைபெற்றிருக்கிறது. நேரமும் காலம் தான் முக்கியம். தமிழ்நாட்டில் மழை காலம், இந்த காலம் தமிழ்நாட்டில் எப்பவுமே பெய்யாத மழை எப்பவுமே நவம்பர் டிசம்பர் தான் மேயும். இது மழை காலம், விவசாயிகள் நிறைஞ்ச மாநிலம் இந்த தமிழ்நாடு மாநிலம். அதனால் இந்த மழை காலன்றது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தது என்ன, ஜனவரி மாதம் வந்தாக்கா நமக்கு தெரியும் உங்களுக்கு, பத்து நாள் நம்ம பொங்கல் கொண்டாடுவோம். அதுவும் மதுரை மண்ணில் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இந்த பகுதியில் அதிகம் உண்டு. ஜல்லிக்கட்டுலாம் அப்போ தான் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்போ இந்த சீர்திருத்தம் என்ற பேரில் உண்மையான வாக்காளர்கள் அவங்க வந்து விடுபட்டக்கூடாதுன்றதான் எங்களுடைய நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு அடுத்தது என்ன, மார்ச் மாதம் ஆனாக்கா தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. ஒன்று தேர்தல் தேதி, இன்னொன்று பொங்கல் விழா, தமிழனுடைய அடையாளமாக இருக்கிற பண்பாட்டு விழா அது. அதுக்கடுத்து விவசாயி விரும்புகிற மழை. இந்த காலகட்டத்தில் இந்த எஸ்ஐஆர் என்பது தேவையில்லை என்பதை நாங்கள் எதிர்க்கிறோம். வேற ஒன்றும் இல்லை, அது அடிப்படை. இது எதுக்கிறதுக்கு காரணம் இதுதான். இன்னொன்று சொன்னீங்க கொளத்தூரில் அப்படின்னு, அது என்ன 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 ஒரு சென்சஸ் ஆஃபீஸரா நம்முடைய எதிர்கட்சி தலைவர் போய் கொளத்தூரில் போய் வீடு வீடாக போய் எண்ணிட்டு வந்து சொன்னாரா? அல்ல, அவர் அரசியலில் தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காக ஏதாவது ஒன்று சொல்லணும். எங்களை பாராட்டியா பேசுவார் ஒரு எதிர்கட்சி தலைவர், இல்லை இல்லை எஸ்ஐஆர் இதே மாதிரி விடுபடக்கூடாதுன்றதுக்காக திமுக வழக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பாராட்டி பேசுவாரா? நாங்கள் எதை சொன்னாலும் சரி, நாங்கள் தொடர்ந்து எதை சொன்ன நல்லது சொன்னாலும் சரி, தன்னுடைய எதிர்கருத்தை தான் அவர் வைப்பார். ஏன்னா தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காக அந்த விஷயத்தில் காட்டியிருக்கிறார். அதை விட என்னன்னா, அது என்ன இந்தியாவில் இருக்கிற எல்லாமே எஸ்ஐஆரை பொறுத்த அளவுக்கு தன்னுடைய கருத்தை சொல்லுகிற பொழுது யாரும் எதிர்த்தான் கருத்தை சொன்னாங்க, இவர் மட்டும் ஆதரிச்சு கருத்து சொல்றார். அதுக்கு என்ன ஆதரிச்சு கருத்து சொல்றது என்ன காரணம்? ஒன்றிய அரசாங்கம், பாரதிய ஜனதா என்பது ஒன்றிய அரசாங்கம், அந்த அரசாங்கம் தான் சொல்லுது தேர்தல் கமிஷனுக்கு. ஆனால் அவரோட கூட்டணி அமைச்சிருக்கிற காரணத்தினால் அவங்களுக்கு ஒத்து ஊதுறாரு, வேற ஒன்றும் இல்லை.
சார், குறிப்பா இந்த அதிமுகல இருந்து நிறைய பேர் வெளியே வரும்போது அவங்க திமுகவோட பி டீம்லாம் எடப்பாடியே சொல்றாரு. அந்த வேலையை தான் திமுக செய்யறாங்களா? குறிப்பா மனோஜ் பாண்டியன் கிட்ட ஓபிஎஸ் வர போறதா சொல்றாங்க. ஏன்னா யார் அங்க இருந்து வெளியே போனாலும் திமுக தான் காரணம், திமுகவோட பி டீம் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி நான் என்ன கேட்குறேன் உங்களுக்கு, ஓபிஎஸ் தமிழ்நாட்டுக்கு ஒரு முறைக்கு மூணு முறை முதலமைச்சராக இருந்தார், தற்காலிக முதலமைச்சராக இருந்தார். பிஹெச் பாண்டியனுடைய மகன் மனோஜ் பாண்டியன், பிஹெச் பாண்டியன் த சட்டமன்றத்தில் ஏற்கனவே அவர் வந்து பேரவைத் தலைவராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். இன்னும் கேட்டால் நம்முடைய மனோஜ் பாண்டியன் சிறந்த வழக்கறிஞர், உயர்மன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் எப்படி அவருக்கு ஒன்றும் புரியாது? அவரை அரசியலில் திராவிட இயக்க கொள்கையை வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையை, தந்தை பெரியாருடைய கொள்கையை கலைஞர் நிறைவேற்றினார், அவர் வழியில் இவரும் நிறைவேற்றுறார். வர்றவங்க என்ன சொல்றாங்க, திராவிட கொள்கையை முழுக்க முழுக்க இன்றைக்கு திமுக மட்டும்தான் கடைபிடிக்கிறது, திமுக தான் அதை பாதுகாக்கிறது, அதனால் இந்த கட்சிக்கு வரோம். எடப்பாடி வந்து அவர் என்ன பண்றாருன்னா சங்கி கொள்கையை தாங்கி பிடிக்கிறார், அதனால அங்கிருந்து வரோம் அப்படிதான் சொல்றாங்களே ஒழிய அதில் எங்க பி டீம் என்ன, சி டீம் என்ன, ஏ டீம் என்ன, இதில் வர்றவங்களும் அவங்க விருப்பப்படுறாங்க, கொள்கை ரீதியாக அவங்க ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் திராவிட மாநிலத்தை ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் திட்டம் போடுறாரு, என் தொகுதிக்கு வேண்டிய பணிகள்லாம் நான் கேட்டதெல்லாம் கொடுத்துக்கிறார் அவரு, அதனால நான் போறேன்னு சொன்னார் மனோஜ் பாண்டியன்.
சார், அதிமுக இருந்து வரக்கூடியவர்களுக்கு எல்லாம் முக்கிய அமைச்சர் பதவி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தா திமுக பல நூறு ஆண்டுகள் உழைச்சவங்க எல்லாம் எங்க போவாங்க? அவங்களுடைய உரிமைகள் எல்லாம் வந்து பறிக்கப்படுதுன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு.
இப்போ பதினோரு ஆண்டு காலம் உழைத்தவர்கள் வந்து தான் எங்களுடைய மூத்த முதலமைச்சர், மூத்த அமைச்சர், பொது பொது பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன், முதன்மை செயலாளர் அமைச்சராக இருக்கிற அண்ணன் நேரு அவர்கள் வந்து இந்த இயக்கத்தில் பழமையானவர் தான். என்ன இந்த இங்கே இருக்கிறாரு என் தம்பி நிதித்துறை அமைச்சர், பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்த தங்கம் தென்னரசு, அவர் என்ன வந்து அவர் என்ன புதுசாக வந்தவரா? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் இந்த விமர்சனத்துக்காக ரெண்டே ஒன்று ஒரு சிலர் வந்து திறமையானவர் இருக்கிறாங்கன்னா திறமையை பயன்படுத்திக்குவார். தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு என்னன்னா, அவர் இவர் ஏடிஎம்கேல வந்தவர், டிஎம்கேல வந்தவர் அப்படிலாம் பார்க்க மாட்டார். அவர்களுக்கு என்ன உரிய மரியாதை தரணுமோ அந்த மரியாதை தருவார். யார் யார் எப்போ பயன்படுத்தணும் அவர் பயன்படுத்துவார். ஒருத்தர் வராரு, ஏடிஎம்கேலேருந்து ஒருத்தர் வராருன்னு சொன்னாக்கா அவர் திறமையானவர் அப்படின்னு சொன்னால் அவர் பயன்படுத்தி தான் ஆகணும். இப்போ முத்துசாமின்றவர் ஈரோட்டுக்காரர், தந்தை பெரியார் பிரதமர், அமைதியானவர், எந்த காரியத்தையும் நல்லா செய்யக்கூடியவர். அவர் திமுக இணைகிறாரு, மாவட்ட செயலர் இருக்கிறாரு. அவர் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் உழைக்கிறாரு. அவர் திறமையானவர். ஈரோட்டில் அவர் வந்தால் ஈரோட்டினுடைய மாவட்ட வளர்ச்சிக்கு உதவுவார். ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கறதுன்னா அது பெரிய குற்றம் அது. அதனால் எல்லாருக்கும் யார் யாருக்கு என்ன திறமை இருக்கிறதோ அந்த திறமையை எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் பயன்படுத்துவார்கள் மக்களுக்காக.